இந்திய வர்த்தகத்தின் 'டைட்டன்' என்று அழைக்கப்பட்ட ரத்தன் டாடாவின் நினைவு தினமான இன்று நாடே அவரை நினைவு கொள்கிறது. டாடா குழுமத்தை கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களுக்கு மேலாக வழிநடத்தியதிலும், இந்திய வணிகத்தின் மீதான உலகளாவிய பார்வையை மாற்றி அமைத்ததிலும் ரத்தன் டாடாவின் பங்களிப்பு இன்றியமையாதவை. தனது தலைமையின் கீழ் டாடா குழுமத்தின் சந்தை மதிப்பு 10 மடங்கிற்கும் அதிகமாக உயர்ந்த போதிலும், ஒருபோதும் உலகின் மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியலில் ரத்தன் டாடா இடம் பெற்றதில்லை. காரணம், அவரது செல்வத்தின் பெரும் பகுதி டாடா அறக்கட்டளைக்கு சொந்தமானவை. இப்படி உதவும் கரங்களுக்கு சொந்தக்காரரான ரத்தன் டாடா நாய்களிடம் கொண்டிருந்த அலாதி பிரியமும் உலகறிந்த ஒன்று. மும்பையில் இருக்கும் டாடா தலைமை அலுவலகமான பாம்பே ஹவுஸுக்கு ரத்தன் டாடா வரும்போதெல்லாம் அவரது கால்களை சுற்றி கொள்ளும் தெருநாய்கள். எளிமையின் மறு உருவமாக வாழ்ந்து மறைந்த ரத்தன் டாடா மிகப்பெரிய மனதுக்கு சொந்தக்காரரும் கூட. தனது வீட்டு வேலையாட்கள், சமையல்காரர்கள், ஓட்டுநர்கள், உதவியாளர், செல்ல பிராணி, நண்பர் என அனைவரது பெயரிலும் உயில் எழுதி வைத்திருந்ததே இதற்கு சான்று.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.